கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் பதினைந்தாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். மாற்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களை கவனிப்போம். ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, பன்னிரண்டு வருஷம் பெரும்பா பெரும்பாடுள்ள ஸ்திரீ உதிரப்போக்கின் நிமித்தமாக கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். அவ்வளவு ஜனத்திரளுக்கு மத்தியிலும் விசேஷமாய் இயேசு கிறிஸ்துவை நெருக்கிக் கொண்டிருந்த ஆண்கள் மத்தியில் தன்னுடைய வியாதியை சொல்லி ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாதவளாக வெட்கப்பட்டு தயங்கி ஒரு தீர்மானம் எடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். தனக்கு எப்படியாவது சுகம் வேண்டும் என்று அவள் தீவிரமாக முடிவெடுத்தாள். காரணம், பன்னிரண்டு வருஷமாக மருத்துவத்திற்கு எல்லாவற்றையும் அவள் செலவழித்து விட்டாள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், அவள் நிச்சயமாக அங்கே அவள் வியாதியில இருந்து விடுதலை பெற்றே ஆக வேண்டும். எல்லாவற்றையும் அவள் இழந்து போனாள். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவிடத்திலே இருந்து சுகத்தை பெற்றுவிட வேண்டும் என்ற வாஞ்சை, தாகம், விசுவாசம் இருக்கிறது. அவளுடைய விசுவாசத்தின் அடையாளம்தான் அவருடைய ஆடையை தொட்டாவது சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது. அவ்வளவு ஜனங்களுக்கு அவர்கள் அவர் அவ்வளவு ஆண்களுக்கு மத்தியிலும் அவள் வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய ஆடையை தொட்டாள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்பொழுது அவள் சுகமடைகிறதை அவளது சரீரத்தில் உணர்ந்தாள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். விசுவாசம் அவளை கிறிஸ்துவுக்கு கிட்ட கொண்டு வந்தது. விசுவாசம் அவளுடைய வெட்கத்தை மறக்க செய்தது. விசுவாசம் அவளுக்கு ஒரு துணிவை தந்தது. விசுவாசம் சூழலையும் சுற்றி இருப்பவர்களையும் பார்க்க மறுத்தது. விசுவாசம் தனக்கு இயேசு வேண்டும் என்று தீர்மானித்தது.
கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இந்த அருமையான சகோதரி இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தாள். எனக்கு இவரிடத்தில் இருந்து பூரண சுகம் கிடைக்கும் என்று நம்பினாள், தீர்மானம் செய்தாள். சுற்று முற்றும் இருந்த ஜனங்களை அவள் பார்க்கவே இல்லை. யார் பகுடி பண்ணுவார்கள், யார் எள்ளி நகையாடுவார்கள், யார் பரிகாசம் பண்ணுவார்கள், ஒன்றும் அவள் பார்க்கவில்லை. கிறிஸ்துவை மாத்திரம் நோக்கி பார்த்தாள். அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலையாவது தொடும்படி தீர்மானம் செய்து கொண்டாள். தொட்டாள், சுகம் பெற்றாள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவும் அவளை குறித்து சொல்லுகின்ற காரியம், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவும் அவளுக்கு பூரண சுகத்தையும் சுகத்தின் நிச்சயத்தையும் சொல்லி அவளை அனுப்பி வைக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அவளுடைய விசுவாசத்தை பாராட்டினதை பார்க்கின்றோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் தங்களுடைய வேதனைகள் வியாதிகளை மற்றவர்களுக்கு முன்பாக இயேசு இடத்திலே வந்து சொல்ல தயங்கி வெட்கப்பட்டிருக்கிற ஜனங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே, அவர்கள் ஓடி வந்து மற்றவர்களை பார்க்காமல் சூழலை பார்க்காமல் இயேசுவின் மேலே விசுவாசம் வைத்து அவரிடத்திலே ஓடி வரும் பொழுது அந்த அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி தயங்குகிற பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே வந்து சுகத்தை பெற்றுக் கொள்வார்களாக. இன்றைக்கும் இந்த ஜெபத்தோடு இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் தழும்புகளால் உண்டாகிற சுகம் உண்டாவதாக. இப்படி செய்துள்ளபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களை, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். நீங்களும் அதில் இணைந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த உங்களையும் அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.